இஸ்ரேலை தாக்கப்போகும் ஈரான், ரஷ்யர்களை வெளியேற்றிய புதினால் பரபரப்பு. பதற்றத்தின் பின்னணி. இஸ்ரேலில் உள்ள ரஷ்யாவின் தூதரகத்தில் உள்ள ஊழியர்களை குடும்பத்துடன் அந்த நாட்டின் ராணுவம் அவசர அவசரமாக வெளியேற்றி வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் மூன்று விமானங்களில் அவர்கள் அனைவரும் ரஷ்யா அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில்தான் இஸ்ரேல் மீது ஈரான் மீண்டும் தாக்குதல் நடத்த உள்ளதா என்ற பரபரப்பு தொற்றிக் கொண்டுள்ளது. இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே உறவு உள்ளது. ஆனாலும் நம் நாட்டுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையேயான உறவு போன்று அது கிடையாது. இஸ்ரேல் அமெரிக்காவின் ஆதரவு நாடாகும். மறுபுறம் ஈரான் ரஷ்யாவின் நட்பு நாடாக உள்ளது. ஆனால் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மோதல் உள்ளது. இதனால் இஸ்ரேல் ரஷ்யா இடையே உறவு இருந்தாலும் அவ்வளவு சிறப்பானதாக இல்லை. இருப்பினும் இரு நாடுகளிலும் தூதரகங்கள் உள்ளன. இந்த நிலையில்தான் தற்போது பரபரப்பான சம்பவம் நடந்துள்ளது. அதாவது இஸ்ரேலில் உள்ள ரஷ்யாவின் தூதரகங்களில் பணியாற்றி வந்த ஊழியர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினரை ரஷ்யாவின் ராணுவம் அவசர அவசரமாக வெளியேற்றியுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் மொத்தம் மூன்று விமானங்களில் அவர்கள் ரஷ்யாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். ரஷ்யா திடீரென்று தனது தூதரக ஊழியர்களை குடும்பத்துடன் அழைத்துச் சென்றிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையேதான் இஸ்ரேல் மீது யாராவது தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளது. இதனால்தான் இஸ்ரேலில் இருந்து ரஷ்யா தனது தூதரக ஊழியர்களை வெளியேற்றி இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. மத்திய கிழக்கில் உள்ள இஸ்ரேல் மீது தற்போது தாக்குதல் நடத்த வேண்டும் என்றால் அது ஈரானால் மட்டும்தான் முடியும். ஈரானும் ரஷ்யாவும் நட்பு நாடுகளாக உள்ளன. இதனால் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்துகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தற்போது ஈரானில் உள்நாட்டு பிரச்சினை நடந்து வருகிறது. பொதுமக்கள் வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஈரானில் நிலவும் பொருளாதார நெருக்கடியால் வியாபாரிகள் உட்பட பல்வேறு தரப்பினர் அந்த நாட்டின் அரசுக்கு எதிராக போராடி வருகின்றனர். இந்த போராட்டத்தை அந்த நாட்டின் படைகள் கட்டுப்படுத்தி வருகிறது. தற்போது வரை இருபதுக்கும் மேலான போராட்டக்காரர்கள் ஈரான் படையினரால் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த போராட்டம் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. நாளுக்கு நாள் வலுத்துச் செல்கிறது. தலைநகர் டெஹ்ரானில் தொடங்கிய இந்த போராட்டம் தற்போது நாடு முழுவதும் இருநூற்று இருபது இடங்களில் நடந்து வருகிறது. ஆயிரத்துக்கும் அதிகமானவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கிடையேதான் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தனது அமைச்சரவை கூட்டத்தில் ஈரானில் நடக்கும் போராட்டம் அங்கு வசிக்கும் தொன்னூற்று இரண்டு மில்லியன் மக்களுக்கு திருப்பு முனையாக இருக்கும். இஸ்ரேல் நாடும் அரசும் நானும் ஈரான் மக்களின் போராட்டம், சுதந்திரம், விடுதலை உள்ளிட்டவற்றின் அடையாளமாக இருக்கிறோம் என்றார். இது ஈரானை கோபப்படுத்தியது. மேலும் போராட்டத்தின் பின்னணியில் இஸ்ரேல் உளவுத்துறை இருக்கலாம் என்ற சந்தேகம் ஈரானுக்கு வந்துள்ளது. இதனால் இரு நாடுகள் இடையேயான மோதல் அதிகரித்துள்ளது. எப்போது வேண்டுமானாலும் ஈரான் இஸ்ரேலை தாக்கலாம் என்று கூறப்படும் நிலையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தனது தூதரக ஊழியர்களை குடும்பத்துடன் இஸ்ரேலில் இருந்து வெளியேற்றியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கிடையேதான் இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் இருந்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கு ஒரு செய்தி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதாவது எந்த காரணம் கொண்டும் ஈரான் மீது தாக்குதல் நடத்தும் நோக்கம் இல்லை என்று நெத்தன்யாகு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் இஸ்ரேல் ஈரான் இடையேயான பதற்றத்தால் ரஷ்ய அதிபர் புட்டின் தனது நாட்டு மக்களை பாதுகாக்கும் நடவடிக்கையை தொடங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.